ஆண் குழந்தை மட்டும் போதும் என்று ஒரு தாய் எடுத்த முடிவு. தேவதைகள் அழுவதில்லை, இதுதான் கதையோட தலைப்பு. ஒரு நல்ல கதை, பார்த்துடலாம். 2 வருட மழலை அவள் கையில் எறும்பு கடிக்க அம்மே என்று அழத் தொடங்கினாள். ஐயோ ராஜாதிக்கு என்ன ஆச்சு என்று கேட்டபடி ஓடி வந்தாள் சத்யா. சமாதானம் தொடங்கினாள். என்னம்மா என்னடா எறும்பு கடிச்சிடுத்தா என் ஏஞ்சலை, அதுக்காக செல்லக்குட்டி அழலாமா? போதும், நம்ம காக்காவை பார்க்கலாமா? சுருக்கென்ற புது வழியை மறக்கச் செய்ய அந்த தாய் பெரிதாக பாடுபடவில்லை தான். ஆனால் அவளை தேவதையாக பாவித்த முதல் தருணம் அது. இளநகையும் மெத்தென்ற அவள் கதகதப்பும் மனதில் இன்றும் ஆறுதலாக உணர முடிந்தது. 4 வயது குழந்தை அவள். பார்த்து கொள்ளும் ஆயா அவளை அடிக்க அம்மே என்று அழுது கொண்டே சத்யாவின் அறைக்குள் நுழைந்தாள். கம்பீரமும் அழகும் கொண்ட அவள் அழகான சிற்பம் போல இருந்தாள். குழந்தையை பார்த்ததும் கழுத்தில் இருக்கும் ஸ்டெத்தை கழட்டி வைத்துவிட்டு உடனே அவளை மேஜை மேல் அமர்த்தி கொண்டு, ஏஞ்சல் அழலாமா? அப்படி அழுவது ஏஞ்சல் ஆகுமா? என் கருணாக்குட்டி அழக்கூடாது என்று கண்டிப்பும் பாசமும் தெளிவாக வார்த்தையில் காட்டி அழுகையை நிறுத்தினாள் அவள். 10 வயதில் எவனோ ஒருவன் அவளை பார்த்து பொது இடத்தில் கண்ணடித்து கிண்டல் செய்ததும் கண்களில் நீர் கோர்க்க சத்யா, பாதகம் செய்பவரை ஓங்கி மிதித்துவிடு பாப்பா என்று பாரதியார் சொல்லியிருக்கார் கருணாக்குட்டி, இதுவெல்லாம் பார்த்து பயப்படலாமா என்ன, போகிறான் பொறுக்கி என்று அழகாய் கோபத்தையும் சமாதானத்தையும் ஒருங்கே காட்டி நம்பிக்கை ஊட்டினாள். யாருமற்ற அவளும் அவள் அன்னை மட்டுமே என்ற எண்ணம் நன்றாக மனதில் பதிந்துவிட்டும் ஒரு சில நேரங்களில் அவளால் தனிமையை உணர முடிந்தது. இருந்தும் கோபமோ அழுகையோ வரவில்லை. அவள் தேவதை அல்லவோ, அழுவதேன் கோபம் காட்டுவதேன்? தேவதை என்றுமே கருணையின் வடிவம், பொறுமையின் எல்லை, பண்பின் உரு. பின்னொரு நாளில் விவரம் தெரிந்த பின் இந்த அமைதியான தாயை எவன் ஏமாற்றியிருப்பான்? அல்ல அவள் பிறந்ததும் அவர் இறந்திருப்பாரோ? தோழிகளுக்கெல்லாம் உறவுகள் நிறைய இருக்க ஒரு கண்ணில் மருத்துவமும் இன்னொன்றில் இந்த தேவதையும் மட்டுமே வைத்துக்கொண்டு வாழும் இவள் உயர்ந்தவள் என்ற எண்ணங்கள் எழ தேவதை அழகாகி போனாள். 16 வயதில் அம்மா நான் மருத்துவம் படிக்கவா, இலக்கியம் படிக்கவா, பொறியியல் படிக்கவா, நான் சிவில் இன்ஜினியரிங் படிக்கவா என்று அவள் கேட்க, கருணாம்மா உனக்கு என்ன வேண்டும் என்று உனக்குத்தான் தெரியும், உனக்கு தோன்றதை செய், சுதந்திரம் கட்டுப்பாட்டில் இல்லை, அதை மாறி கொடுப்பதில்தான் இருக்கிறது கட்டுப்பாடு என்பதை அழகாக சொன்னாள். இல்லை புரிய வைத்தாள் அவள். 18 வயதில் 12ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் எடுத்து அம்மா நான் ஆர்கிடெக்ட் ஆகப் போறேன் சரியா என்றாள். கவுன்சிலிங்கிற்கு நீங்களும் கூட வாங்கம்மா கொஞ்சலாக கெஞ்சலாக அவள் அழைக்க, என் பெண்ணோட சந்தோஷத்தில் நான் இல்லாமலாடா தங்கம் என்று கண்களில் நீருடன் உச்சி முகர்ந்தாள் அவள்.
கல்லூரி நாட்கள் அழகாய் ஆரம்பித்து 6 மாதம் ஆயிற்று. அவள் செய்கை போலவே அந்த வகுப்பில் ஒரு பையனும் செயல்களும் இருந்தது. வித்தியாசம் கண்ணில் பட அவனுடன் பழகுகையில் வேறுபாடே தெரியவில்லை. அம்மா என்று கூவி ஆச்சரியமாக அவள் சொல்ல அர்த்தமாக புன்னகையுடன் இது வயது கோளாறு கண்ணா என்றார் அவர். இல்லைம்மா, அப்படி இல்லை இது என்று சொல்ல விவாதம் அரங்கேறியது. 19ஆம் பிறந்த நாளில் அம்மாவின் என்ன கிஃப்ட் வேண்டும் என் செல்லத்திற்கு என்ற கேள்விக்கு அவள் தெளிவு வேண்டும், என் பிறப்பு பற்றி தெளிவு வேண்டும் என்றாள். அதிர்ந்தாலும் தீர்க்கமான பார்வையுடன் சத்யா, எதை தின்னால் பித்தம் தெளியும் என்ற நிலைமையில் இருந்த ஒரு அனாதைக்கு வரமாக தூக்கி எறியப்பட்ட தேவதை கிடைத்தால் வாழ்க்கை வரமாகி போனது என்றாள். அம்மா சொன்னதில் விஷயம் புரிந்து கொண்டு அழுகை தொண்டையை அடைத்தாலும் துக்கம் நெஞ்சை அழுத்தினாலும் தேவதை அழுவதில்லை என்பது தோன்ற சோகமே சுகமாகி போனது. சத்யா, கருணாக்குட்டி, ஒருவருக்கு வேண்டாத ஒன்று இன்னொருவருக்கு வேண்டியதாக இருக்கும். அதனால் யாரும் யாருக்கும் கெடுதல் செய்வதாக அர்த்தமில்லை என்று சொல்ல அவள், அம்மா எனக்கு உங்க நிம்மதி போதும், அது எனக்கு சந்தோஷமற்றது, பேச வேண்டாமே என்று முற்றுப்புள்ளி வைத்து கிளம்பிவிட்டாள். பெண்ணிற்கு 18 முடிந்து விட்டதால் அந்த மருத்துவமனையை அவள் பெயருக்கு மாற்றி எழுதும் வேளையில் மும்மரமாகிவிட்டாள் தாய். இரண்டொரு நாள் கழித்து சத்யா, அம்மா என் காலேஜுக்கு நாளைக்கு என்னோட வாங்கம்மா என்றாள். சரி தங்கம், வரேன், என் காரில் போகலாமா? தாராளமாக அம்மா, நான் தான் ஓட்டிட்டு போவேன். சரி என்றாள். அடுத்த நாள் காரை விட்டு இறங்கி நடக்கையில் சத்யாவிற்கு அந்த பட்டுப்புடவை பெண் தெரிந்தாள். அவர்கள் இருக்கும் இடம் நோக்கி நடக்கையில் சத்யாவிற்கு நெஞ்சு படபடத்தது. அந்த பெண் சத்யாவை பார்த்ததும் ஓடி வந்து, டாக்டர் ரொம்ப நன்றி டாக்டர், என் பெண்ணை வளர்த்து கொடுத்ததற்கு என்று பரவசத்தோடு சொல்ல இருவருக்கும் திக்கென்றது. தொடர்ந்து உங்க கணவரிடமெல்லாம் சொல்லி எப்படி டாக்டர் உங்களால் இது முடிந்தது என்று அவரிடம் பேசிக்கொண்டே இப்பக்கம் என் கண்ணே என்று கருணாவை கொஞ்சினார். என்னோடு வந்துவிடமா என் கண்ணே, இனி என்னால் உன்னை விட்டு பிரிந்திருக்க முடியாதே என்று சொல்லி அழுதார். அன்று பெண் குழந்தை பிறந்ததென திரும்பி கூட பார்க்காமல் சென்ற அந்த கணவன் இன்று கொஞ்ச தூரத்தில் இறுக்கமாக முகத்துடன் நின்று கொண்டிருந்தான். ஐயோ, இதை இங்கே எங்கேனும் ஆசிரமத்தில் சேர்த்து விடுங்கள் டாக்டர் என்று இரட்டையில் பிறந்த ஆண் குழந்தையை மட்டும் தூக்கிச் சென்ற அந்த பணக்கார வீட்டு மருமகள் தான் இன்று பெண் வேண்டும் என்று கெஞ்சிக் கொண்டிருக்கிறாள். சத்யாவிற்கு உலகமே நின்றுவிட்டது போல் ஆனது. பெற்றவள் கேட்கிறாள், கொடுத்துத்தானே ஆக வேண்டும். துயர் தாங்காமல் கண்களில் நீர் பார்வையை மறைக்க கைகள் நடுங்க நின்றிருந்தாள். எறும்பு முதல் எந்த கயவனும் அண்டிவிடாமல் பார்த்து கொண்ட தாய் கை நடுங்க நம்பிக்கை, சுதந்திரம், விரிவான எண்ணம் என்றெல்லாம் கற்றுக் கொடுத்த அன்னை என்ன பேச என்று தெரியாமல் நின்றால் கருணாவால் அதை காண சகிக்கவில்லை. கருணாவிற்கு இதை ஏன் ஏற்பாடு செய்தோம், பேசாமல் இருந்திருக்கலாமோ, இந்த கிரண் அம்மா அப்பாவை ஏன் சந்தித்தோம், அவர்கள் உன் அம்மாவை பார்க்க வேண்டும் என்று கேட்டது ஏன் கூட்டி வந்தோம் என்றாகி போனது அவளிற்கு. அந்த பட்டுப்புடவை அம்மா பேச பேச சத்யா திருமணமே ஆகாதவள் என்பது புரிந்தது என்று யோசிக்க யோசிக்க கருணாவிற்கு பெற்ற பெற்றோர்கள் செய்த அநியாயம் புரிந்தது. மனதில் ஒரு ஓரத்தில் சத்யாவை தப்பாக நினைத்த நாட்களும் நினைவிற்கு வந்தது. கண்கள் கரித்தது. தீர்க்கமாக சத்யா அருகே சென்றால், அம்மா போகலாமா, உங்க மகிழ்ச்சி கெடும் என்று நான் நினைக்கவில்லை என்று சொல்லிக்கொண்டே பட்டுப்புடவை அம்மாவை பார்த்து, ஆண்டி நாங்க வர்றோம், அம்மாவிற்கு உடம்பு சரியில்லை போல என்று சொல்லிக்கொண்டு சத்யாவை தரதரவென்று இழுத்துக்கொண்டு கார் பக்கம் வந்தார். பட்டுப்புடவை அம்மா பின்னோடு வந்தாள். கருணா, நீ என் மகள், அம்மா நீ என் மகள், என் ரத்தம், என் வயிற்றில் பிறந்தவர்கள் என்று சொல்லி அழுது கொண்டே வந்தாள். அதை கேட்டு சத்யா இன்னமும் நடுங்க கருணாவால் அந்த தாயின் அவஸ்தையும் அன்பும் புரிந்து கொள்ள முடிந்தது. கண்களில் நீருடன் சுயநினைவே இல்லாது போன சத்யாவை உலுக்கி கண்களை துடைத்தாள். தேவதைகள் அழுவதில்லை அம்மா என்றாள் அவள் கரகரத்த குரலில். புரிந்தும் புரியாதவுமாக தாயும் மகளும் கட்டி தழுவிக்கொண்டனர். பெண்மையும் தாய்மையும் வெவ்வேறல்ல, அவை ஒன்றுக்குள் ஒன்று. பெண்மை பிறர் துக்கத்தை காண சகிக்காது, தாய்மை பிறர் துன்பத்தை தாங்கி பிடிக்கும். Thank you.